ஜெயலலிதாவின் திடீர் மறைவு, பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு போன்ற காரணங்களால் அதிமுகவில் ஏற்பட்ட குழப்பத்தால் அக்கட்சியின் முக்கிய பேச்சாளர் கடும் அதிருப்தி அடைந்து கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளனர். சசிகலாவை அரசியலில் ஈடுபடுத்த விரும்பாமல் வெறும் தோழியாக மட்டுமே நடத்தி வந்தார் ஜெயலலிதா. ஆனால் ஜெயலலிதா மறைந்து ஒரு மாத காலம் ஆவதற்குள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள சசிகலா அடுத்ததாக முதல்வர் பதவிக்கும் காய் நகர்த்துவதாக தெரிகின்றது. சசிகலா தலைமையில் இருக்க விரும்பாத கட்சி தொண்டர்கள் அவரின் உருவப்படம் உள்ள பேனர் கிழிப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையில் தங்களின் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். தொண்டர் ஒருவர் ஜெயலலிதா நினைவிடத்தில் விஷம் குடித்தார். தொண்டர்களைப் போலவே கட்சியில் ஓரளவுக்கு அறிவார்ந்து யோசித்து பிரச்சாரம் செய்யக்கூடிய தமிழ் இலக்கியம் அறிந்த பல VIP பேச்சாளரும் கூட கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளனர். ஜெயலலிதாவிற்காகவும் அதிமுக வெற்றிக்காகவும் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட நடிகர் ஆனந்தராஜ் ஜெயலலிதா இடத்தில் வேறு யாரையும் வைத்து பார்க்க முடியவில்லை என கூறி கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார். மற்றொரு முக்கிய பேச்சாளரான நடிகை வித்யாவுக்கும் சசிகலா தேர்வில் அதிருப்தியாம். ஆனால் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் எதிர்த்து பேசாமல் உள்ளாராம். அதே நேரம் ஆதரவு தெரிவித்தும் அவர் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. இந்நிலையில் கட்சியின் நட்சத்திர பேச்சாளரான நாஞ்சில் சம்பத் கட்சியை விட்டு விலகிவிட்டார். இவர் மதிமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்த போது அவருக்கு இன்னோவா கார் ஒன்றை ஜெயலலிதா பரிசாக வழங்கினார். அவர் மறைவுக்கு பின்னர் அதிருப்தியில் இருந்த நாஞ்சில் சம்பத் கட்சி அலுவலகத்தில் நேற்று இன்னோவா காரை ஒப்படைத்தார். சசிகலாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக முதன்மை பேச்சாளர்களில் ஒருவரான சிதம்பரம் ஜெயவேல் அக்கட்சியில் இருந்து வெளியேறியுள்ளார். அத்துடன் எம்ஜிஆருக்கு ஒரு சின்னமாயிருக்கிறார் என்பதை தற்போதுதான் பன்னுருட்டியார் சொல்லித்தான் நமக்கு தெரியும் எனவும் அவர் கிண்டலடித்துள்ளார். ஏற்கனவே ஜெயலலிதா உயிரோடு இருந்த போதே ஊழலும் முறைகேடும் தலைவிரித்து ஆடுகிறது என கூறி இலக்கியவாதியும் அதிமுக எம்எல்ஏவுமாக இருந்த பழ கருப்பையா அதிமுகவை விட்டு வெளியேறிவிட்டார். அவர் தற்போது திமுகவில் இணைந்துள்ளார். கருணாநிதி காலத்து கசப்புகளை மறந்துவிட்டு ஸ்டாலின் தலைமையில் தமிழ் இலக்கிய ஆளுமையாளர்களும் பேச்சாளர்களும் திமுகவில் தொடர்ந்து இணைய வாய்ப்பு உள்ளது. நாஞ்சில் சம்பத்தும் அந்த பாதையை தேர்ந்தெடுப்பார். திமுகவின் தலைமை மாறியது கூடுதலாக பேச்சாளர்களை ஈர்க்க உள்ளது. அதிமுக தலைமை மாறியது இழக்க வைக்க உள்ளது என அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.